பதினெட்டு விதமான சிறப்புகள் யார் தர்மம் செய்கிறார்களோ, யார் சதக்கா செய்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். அது ஒரு ரூபாயாக இருந்தாலும் சரி, பத்து ரூபாயாக இருந்தாலும் சரி, நூறு ரூபாயாக இருந்தாலும் சரி, ஆயிரம் ரூபாயாக இருந்தாலும் சரி, லட்சக்கணக்கான ரூபாயாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட சதக்காவாக இருந்தாலும் அப்படிப்பட்ட தர்மத்திற்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பதினெட்டு விதமான சிறப்புகளை சொல்லியிருக்கிறார். பல சிறப்புகள் ஹதீஸிலும் பல சிறப்புகள் குர்ஆனிலும் பதிவாக இருக்கிறது. முதலாவது சிறப்பு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இந்த ஹதீஸ் அபூதாவூத் ஷரீஃபிலே பதிவாக இருக்கிறது. யார் தர்மம் செய்கிறார்களோ அந்த நபர் நோயாளியாக இருந்தால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவருடைய நோயை குணப்படுத்துகிறார் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அன்பான அல்லாஹ், யோசித்து பார்க்க வேண்டும். எத்தனை முறை நாம் ஆஸ்பத்திரிக்கு செல்கிறோம், எத்தனை முறை மருத்துவரிடத்தில் நாம் செல்கிறோம். ஆயிரக்கணக்கான ரூபாய்கள், லட்சக்கணக்கான ரூபாய்கள் செலவு செய்தும் கூட குணமாகவில்லை என்பதாக சொல்லக்கூடிய நபர்கள் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஆஸ்பத்திரிக்கு செல்வதற்கு முன்பதாக அல்லாஹ்வுடைய பாதையிலே ஒரு பத்து ரூபா நாம் தர்ம தர்மம் செய்தோமா, பத்து ரூபா நாம் சதக்கா செய்தோமா என்பதாக யோசித்து பார்க்க வேண்டும்.